Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் ஐம்பத்தி நாலு எஸ் எழுவத்தொம்போது எழுபது Tata Ace Gold வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டு ஓனரு, bs four, Salem மாவட்ட நம்பரு. இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பதினாலு மாதமும் இன்சூரன்ஸ் எட்டு மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். எந்த வண்டி எடுத்தாலும் நேரில் போய் ஆர்சி நம்பர், இன்ஜினில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக பக்கா பெயிண்டிங்கோட கிளாரிட்டியாக நல்லா பளபளன்னு இருக்குது. வண்டி நாலு டயருமே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. புது டயர் கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிற வீடியோ ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுருவோம். உங்கள்கிட்ட இருக்கிற வண்டி ஏதாவது Tata Ace pickup இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நம்ம வண்டி எடுத்துக்கிறோம், ஒரே செட்டில்மெண்ட் பண்ணிடுவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். வண்டி வந்து புது தொட்டி, புது தொட்டி சைடு ஆங்கிள். பழைய தொட்டியை இறக்கிட்டு உங்களுக்கு புது தொட்டி போட்டு புதுசாக சைடு ஆங்கிள் எல்லாமே கட்டியிருக்கிறாங்க. எல்லாமே இரும்பு தான். தொட்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Tata Ace Gold B S four வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். எந்த வண்டிக்குமே ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கிடையாது. வண்டியை வந்து நேரில் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. நேரில் வந்து நீங்கள் பாருங்கள், தமிழ்நாடு ஃபுல்லாகவே பைனான்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே உங்களுடைய ரெக்கார்டு கிளியராக இருந்தால் மட்டும் வண்டிக்கு பைனான்ஸ் பண்ணிக்கலாம். இன்சைடும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடும் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. நல்லா மேட்டு எல்லாமே போட்டு கிளியராக வச்சுருக்குறாங்க. ரெண்டு ஓனராக இருந்தாலுமே வண்டி நல்லா கிளியராக இருக்குது. குறைவான ஓட்டம் தான் ஓடி இருக்குது. வண்டி வெறும் நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்பெனிக்கு ரெகுலராக நாலஞ்சு கிலோமீட்டர் ஓட்டின வண்டி, அதனால் கிலோமீட்டர் எதுவும் ஓடல. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்ஜின் எல்லாமே நல்லா கிளியராக இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டு ஓனரு, bs four, FC பதினாலு மாதம், இன்சூரன்ஸ் எட்டு மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. அதனால் இந்த டீட்டெயில் நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு பெனிஃபிட் என்னென்னா bs four அப்படிங்கிறதுனால இந்த வண்டி பெனிஃபிட் ரேட் அதிகமாக தெரியுது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace Gold bs ஃபோரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.